நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியாத்தால் பணிவோம் மாங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே கொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெப்போ நல்குதியே என்ன குறையும் இலோமெலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திகட சக்கர சம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணியா உரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். மெய்யன்பர்களே, மார்கழி மாதத்தின் 9வது நாளாக விளங்கக்கூடிய இந்த அற்புதமான நன்னாளிலே மணிவாசக பெருந்தகையார் திருவாய் மலர்ந்தருளிய திருவெம்பாவையினுடைய 9வது பாடலை இன்றைய தினம் சிந்திக்க மேற்கொள்கின்றோம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்து மப்பெற்றியனே. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்து மப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன் அடியார் தாழ்வணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம். உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன் அடியார் தாழ்வணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே என் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அன்னவரே என் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்னவகையே எமக்கங்கோ நல்குதியேள் என்ன கூறையும் இலோமேலோரெம்பாவாய். இன்னவகையே எமக்கங்கோ நல்குதியேள் என்ன கூறையும் இலோமேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சுந்தராம்பிகையுடனாகிய கச்சபேச பெருமான் திருவருள் துணை கொண்டு ஒன்பதாவது பாடலாக விளங்கக்கூடிய முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. நம் இறைவன் மிக பழமையானவன், தொல்லோன் காண்க என்பது வாதவூர் அடிகளாருடைய வாக்காகும். காப்பியங்களிலே மிக பழமையான காப்பியத்திற்கு தொல்காப்பியம் என்று பெயர் உண்டு. அதுபோல இறைவனாகிய நம் பெருமான் மிகவும் தொன்மையானவன். இந்த காலத்திலே தோன்றியவன் என்று யாராலையும் அறுதியிட்டு கூற ஒண்ணாத அற்புத கீர்த்தி உடையவன். இன்றைக்கு உலக நாடுகளிலெல்லாம் அகழ்வாராய்ச்சி செய்து பார்த்தால் அங்கேயெல்லாம் நம்முடைய பெருமானுடைய திருமேனி கிடைக்கின்றது. அந்த சிவலிங்க திருமேனியை அகழ்வாராய்ச்சியாளர்கள் பார்க்கின்றார்கள், இது ஒரு 1000 ஆண்டுகளுக்கு இல்லை 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவமேனி என்று உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை பார்த்து வல்லுநர்கள் குறிக்கின்றார்கள். ஆக மிக பழமையான மூர்த்தியாக நம் பெருமான் இருக்கின்றார். அவர் பழமை. சுந்தரமூர்த்தி சுவாமி ஆட்கொள்வதற்காக வந்த இறைவன் முதியவராக வந்தாராம். மூத்த வடிவேயோ என்று சேக்கிழார் சுவாமி சொல்லுகிறார். இங்கே அவர் புதுமையாகவும் இருப்பார். மிகவும் பழமையானவர், ஆனால் புதுமையாகவும் வரக்கூடியவர் அவரே தான். இன்றைக்கு உலக விஷயங்களிலே இத்தனையும் நடைபெறுகிறது அல்லவா புதுமைகள். இந்த புதுமைக்கெல்லாம் புதுமையாக விளம்புவன் பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. இன்றைக்கு தொலைக்காட்சிகளிலே உலக நாடுகளிலே எங்கோ நடைபெறக்கூடிய ஒரு காட்சியை நம்முடைய இல்லத்திலே இருந்து பார்க்கக்கூடிய ஒரு வசதியை நாம் பார்க்கின்றோம்.
நேரடி ஒளிபரப்பு. இப்போ திருவரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி, சிதம்பரத்தில் திருவாதிரை பெருவிழா நேரடி ஒளிபரப்பு அப்படின்னு பார்க்கிறோம் இல்லையா? இது புதுமைன்னு நாம நினைக்கிறோம். ஆனால் இது அல்ல. இந்த நேரடி ஒளிபரப்பை முதல் முதலாக கொண்டு வந்தது நம் சுவாமி தாங்க. பார்வதி திருக்கல்யாணத்தும் போது எல்லா தேவர்களும் போய் இமயமலையில நின்ற பொழுது இமயமலை ஒரு பக்கமாக சாய்ந்தது. அதை சரி செய்வதற்காக அகத்திய முனிவரை தென் திசைக்கு அனுப்பினார் பெருமான். அகத்தியர் அழுதார், பெருமானே, எல்லோரும் உங்களுடைய திருமண காட்சியை காணுகிறார்கள், நான் மட்டும் என்ன பாவம் செய்தேன், எனக்கு அந்த திருமண காட்சியை காணக்கூடிய பாக்கியம் இல்லாமல் என்னை தென் திசைக்கு அனுப்புகிறீர்கள் என்று அகத்திய முனிவர் கேட்டபொழுது பெருமான் சொன்னார், நீ தென் திசைக்கு போ, இந்த கைலாயத்திலே நடைபெறக்கூடிய திருமண காட்சியை பார்க்கலாம் என்று அருள் செய்தார். அதன்படியே பெருமானுடைய உத்தரவை சிறமேற்கொண்ட அகத்திய மாமுனிவர் பொதிகை மலைக்கு வந்து நின்றார். உலகம் சமானமானது. அங்கே பார்வதி தேவி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காட்சியை நேரடி ஒளிபரப்பை அகத்திய முனிவர் தான் முதல் முதலாக பார்த்தார். ஆக முதல் முதலாக இந்த நேரடி ஒளிபரப்பு என வழங்கக்கூடிய இந்த நிகழ்வை தொகுத்து வழங்குவது யார்? நம்ம சுவாமி. அவர் மிக பழமையானவர், ஆனால் புதுமையானவர். பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. இதுதான் இன்றைக்கு எல்லா சேனல்களிலும் நேரடி ஒளிபரப்பு என்கின்ற ஒரு வசதி இருக்கிறது அல்லவா? இதற்கெல்லாம் தலைவன் யார் என்றால் நம்பெருமான் தான். இன்னும் ஒரு படி போனா இப்போ எல்லோரும் செல்போனிலே பாடல் கேட்கிறார்கள். அந்த செல்போனுக்கும் அவர்கள் காதிலே ஒரு கருவி வைத்திருக்கிறார்கள். அதுக்கு என்ன? ப்ளூடூத் என்று சொல்லுகிறார்கள். இந்த ப்ளூடூத்துக்கும் இந்த செல்போனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதுக்கு முன்பெல்லாம் ஒரு வயர் வரும், அந்த வயர் கூட இப்போது கிடையாது. தனியாகவே அவர்கள் காதிலே ஒரு கருவி வைத்துக்கொண்டு கையிலே போன் வைத்துக்கொண்டு பாடிக்கொண்டு பாடலை கேட்டுக்கொண்டு போகிறார்கள். இது புதுமை என்று எல்லோரும் பேசுகிறார்கள். இது புதுமை அல்ல. இந்த புதுமையும் கொண்டு வந்தது நம்ம சுவாமி தான். கந்தர்வர்கள் 2 பேர் சதா காலமும் இசை பாடுபவர்கள், பெருமானுடைய புகழை, எம்பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டிருப்பவர்கள் கந்தர்வ கானம் என்று பெயர். அந்த கந்தர்வர்கள் சுவாமியிடத்திலே வந்து முறையிட்டார்கள், பெருமானே, எங்களுடைய இசையை நீங்கள் கேட்டு மகிழ வேண்டும். ஏழிசையாய் இசை பயனாய், இசை வடிவமாக சுவாமி இருக்கிறார், அந்த இசையை நீங்கள் கேட்டு மகிழ வேண்டும் என்று கந்தர்வர்கள் விண்ணப்பித்தார்கள். பெருமான் பார்த்தார், அப்பா கந்தர்வர்களே, உங்கள் பாடலை கேட்கின்ற அளவிற்கு எனக்கு பொறுமை அல்ல, நேரம் இல்லைன்னுட்டார். உலகத்தில் நாம் இந்த 24 மணி நேர வாழ்க்கையிலே நமக்கு நேரம் இல்லைன்றோம். கொஞ்ச நேரம் சுவாமியை பார்க்கறதுக்கோ பெருமானுடைய புகழை கேட்பதற்கோ நேரம் இல்லை என்று சொல்கிறோம். ஆனால் இந்த உலகத்திலே ஐந்தொழில்களையும் விளையாட்டாக செய்கிறாராம். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி ஆத்தல் காத்தல் என்கின்ற ஐந்தொழில்களையும் சுவாமி விளையாட்டாக செய்கிறார், அவருக்கு நேரம் இல்லைன்றார்.
சரி, நீங்கள் வேண்டுவதனாலே நான் உங்களை என்ன செய்கிறேன் என்று இரண்டு கந்தர்வர்களையும் ஒருவனை குழையாக, அதாவது குழை வடிவமாக காதிலே மாட்டிக்கொண்டார், ஒருவனை தோடாக எடுத்து மாட்டிக்கொண்டார். இந்த இரண்டு பேரும் சதா காலமும் இன்றைக்கும் பெருமானுடைய திருச்செவியிலே இருந்து பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு ப்ளூடூத் என வழங்கக்கூடிய இசைக்கருவியாக விளங்குகிறது. இதையும் கொடுத்தவர் நம் பெருமானே. ஆகவேதான் மணிவாசக பெருமான் சொன்னார், பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, புதுமைக்கு புதுமையாக விளங்குபவன் நம்பெருமான். அப்பேற்பட்ட பெருமானை அடியவராக நாமெல்லாம் அவருக்கு அடியவராக நாம் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட சாமி தானே. உன்னை பிரானாக பெற்ற பெருமானே, உன்னை தலைவனாக ஏற்றுக்கொண்ட சிவனடியார்கள் இருக்கிறார்கள் அல்லவா? பிரான் என்ற சொல்லுக்கு பிரியாதவன் இறைவன், அடியார்களை விட்டு அணு அளவும் பிரியாதவன். ஆனால் தான் மணிவாசக பெருந்தகை இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நம் கண்மூடி கண் திறக்கும் நேரம் கூட பெருமானை மறக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சாமி நமக்கு மாத்திரை நேரத்தில் அருள் பண்ணுவாராம். மாத்திரைக்குள் அருளும் வள்ளல் மார்பேரரே. மாத்திரை நேரம் என்று குறிப்பிடுவார்கள். மாத்திரை என்றால் கண்மூடி கண் திறக்கும் நேரத்திற்கு மாத்திரை என்று பொருள். அதுபோல பெருமானை சதாகாலமும் அடியவரை விட்டு பிரிய மாட்டார். உன்னை பிரானாக பெற்ற பெருமானே, உன்னை தலைவனாக யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிவனடியார்கள். அப்பேற்பட்ட சிவனடியார்களுக்கு நாங்கள் பணி செய்வோம், உன்னடியார் தாழ்பணிவோம். பெருமானே, நாங்கள் சிவனடியார்களுடைய பணி செய்வோம், அவர்கள் சொல்லுகின்ற குறிப்பறிந்து நாங்கள் நடந்து கொள்வோம். திருவள்ளுவர் குறிப்பில் குறிப்பு உணராயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண் என்று பேசுகிறார். கண்களாலே அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும், அவர் என்ன சொல்ல வருகிறார் என்கின்ற செய்தியை. அப்பேற்பட்ட குறிப்பு உணர்ந்த அடியவர்களாக நாங்கள் திகழ்வோம் என்று இந்த பெண்கள் பாடுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. உன் அடியார் தாழ்பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். நாங்கள் அவர்களுக்கு பாங்காக இருந்து தொண்டு செய்வோம் பெருமானே, அவரே எங்களுக்கு கணவராக வர வேண்டும். அந்த காலத்து பெண்கள் சிவனடியார்களை கணவராக கேட்டார்கள். அந்த காலத்து பெண்கள் எப்படி இருக்குது பாருங்க. அன்னவரே என் கணவராவார் பெருமானே, அப்பேற்பட்ட வரத்தை எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். இது மாதிரி அல்லவா வரம் கேட்க வேண்டும். நம்ம இப்படி எப்படி வரம் கேட்கிறோம் இன்னைக்கு காலகட்டத்தில்? பெருமானிடத்தில் சென்று இவர்கள் பேசுகிறார்கள், அன்னவரே என் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவர் என்ன பணி செய்ய சொல்கிறாரோ அதை நாங்கள் தட்டாமல் செய்வோம்.
சந்திரன் ஆகாயத்தில் இருக்கிறார் அல்லவா, அந்த சந்திரனுக்கு 27 மனைவிகள். அஸ்வினி முதலான ரேவதி வரைக்கும் 27 மனைவிகள். ஆனாலும் அந்த சந்திரனுக்கு மிகவும் விருப்பமான மனைவி யார் என்று சொன்னால் ரோகிணி தான். ரோகிணி மீது தான் சந்திரனுக்கு அதிக அன்பு. ஏன்? சந்திரன் மனசுல என்ன நினைக்கிறானோ அதை அப்படியே குறிப்பறிந்து செய்யக்கூடியவள் ரோகிணி தேவி. அதனால தான் ரோகிணி மீது அதிக அன்புடையவனாக சந்திரன் திகழ்கிறார். அதுபோல இந்த பெண்கள் சொல்லுகிறார்கள், அன்னவரே அவர்கள் தொழும்பாய் பணி செய்வோம். அவர் மனசில் அந்த அடியார் என்ன நினைக்கிறாரோ அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு பணி செய்வோம் பெருமானே. இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல். நாங்கள் கேட்கின்ற இந்த வரத்தை எங்கள் தலைவனாக பெருமானே நீங்கள் வழங்க வேண்டும். நல்குதியேல், நல்குதல் என்றால் வழங்க வேண்டும் என்று பெருமானிடத்திலே விண்ணப்பம் செய்கிறார்கள் இந்த அடியார்கள். சிவனடியார்களுக்கு நாங்கள் தொண்டு செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஆளாக இருந்து நாங்கள் வாழ வேண்டும், அவர்கள் எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று கேட்டார்கள். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள் என்பது அப்பர் பெருமானுடைய வாக்கு. ஒரு பெண் ஒரு ஆடவனை கணவனாக ஏற்றுக்கொண்ட என்று சொன்னால் அவனுக்காக தன்னுடைய உற்றார் உறவினர்கள் தாய் தந்தையர் அத்தனை பேரையும் மறந்துவிட்டு இவனே கதி என்று வருகிறாளாம். அப்பர் சுவாமி சொல்றார், ஆச்சாரத்தை தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தானே, இவனே என்னுடைய தெய்வம் என்று இந்த கணவனை ஏற்றுக்கொண்டு இவர்கள் வருகிறார்கள். இதுதான் ஒரு பெண் ஒரு ஆடவனுக்கு அர்ப்பணம் செய்கின்ற வாழ்க்கை. அதே போல அந்த ஆடவனும் இவளே என்னுடைய வாழ்க்கை துணை நலம் என்று சொல்லி வாழ்நாள் முழுவதும் இவளை நான் காப்பாற்றுவேன் என்று உறுதி கூறி இருவருமாக சேர்ந்து இல்லறமாகிய நல்லறத்தை நடத்த வேண்டும். இதுதான் நம்முடைய தமிழர்களுடைய மரபு. இதை தான் ஔவை பிராட்டி சொன்னார், இல்லறமானது நல்லறம் அன்று. ஆக இல்லறமாகிய நல்லறம் வாழ்வதற்கு நல்ல மனைவி வாய்க்க வேண்டும், நல்ல கணவன் வாய்க்க வேண்டும். இந்த வரத்தை கேட்கிறார் இங்கே அடியார்களாக மாணிக்கவாசகர். இன்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம். நாங்கள் கேட்கின்ற இந்த வரத்தை எங்கள் பெருமான் எங்களுக்கு நல்கிவிட்டால் எங்களுக்கு எந்த குறைபாடும் இல்லை மனசுல. இப்போ நாமெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது என்னப்பா நல்ல சௌக்கியமா அப்படின்னு கேட்கிறோம். அதுக்கு நாம் என்ன பதில் சொல்லணும்? ரொம்ப சௌக்கியமாக இருக்கிறோம்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கிறோம், ஒன்றும் கவலை இல்லை எனக்கு. யாதுமோர் குறைவில்லை மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளோ, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளோ, எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகரு, கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகரு, பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. யாதுமோர் குறைவில்லை என்று திருஞான சம்பந்த பெருமான் அருளியது போல என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய். நாங்கள் கேட்கின்ற இந்த வரத்தை எம்பெருமானாக விளங்கக்கூடிய நம் தலைவன் எம் கோன், கோன் என்றால் தலைவன் என்று பொருள். அவர்தான் ஏனோர்க்கும் தங்கோனை, உனக்கு மட்டும் தலைவன் அல்ல, மற்ற ஏனைய அத்தனை பேருக்கும் அவரே தலைவன், அவரை நாங்கள் வணங்க வேண்டும் என்று பாடினார். இங்கே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய். எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நாங்கள் வாழ்விலே மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோம், வைகளும் வாழ்வோம், எண்ணில் நலகதிக்கு வாழ்வோம், யாதுமோர் குறைவின்றி வாழ்வோம் என்று திருஞான சம்பந்தர் பெருமான் அருளியது போல நாமும் இந்த பாடலை பாடி, 9வது பாடலை பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று என்ன குறையும் இல்லாமல் ஆனந்தமாக வாழ்வோம் என்று சொல்லி 9வது பாடலுடைய விளக்க உரையை இந்த அளவிலே நிறைவு செய்து அமைகிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.